அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதில 12 ராசிகளுக்கும் ஏற்பட போற மாற்றம் தான் ஆனி மாத பலன்கள். இந்த ஆனி மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆனி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த வாட்டி ரொம்ப கம்மி தான், சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. சுக்கிர பகவானானவர் ஆனி மாதம் 21ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப அதனால ஏதோ ஒரு நல்ல யோகம் கிடைக்கும் எல்லா ராசிகளுக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதுல நல்ல வசதி, வாழ்க்கை, ஆடம்பரம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானானவர் தன் ஆட்சி வீடான மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். பகை வீடான கடகத்துக்கு பயிற்சி. அதனால பொருளாதார ரீதியாகவோ வாக்குவாதம் ரீதியாகவோ டாக்குமெண்ட் ரீதியாகவோ சில சில நல்ல விஷயங்களும் சில சில பாதிப்புகளும் நடக்கலாம். சோ அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் 12 ராசிக்கும் கொடுக்க போகுது, அதுவும் எந்த என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம். சோ மாதம் ஆரம்பிக்கும் போதே புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். அப்படிங்கும்போது எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள், எந்தெந்த மாதிரியான சாதகமான தன்மைகள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி வணிக ரீதியா அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வணிக ரீதியா இருக்கிறவங்களுக்கு ஆளுமை திறன், தகவல் தொடர்பு சார்ந்த அமைப்புகள்ல முழு அங்கீகாரமும் கிடைக்கிறது. அதே மாதிரி எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை கொடுக்கிறது. படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல எல்லா விதமான நல்ல மாற்றங்களை தருது. இதெல்லாம் பப்ளிக்கா பொதுவா, அதாவது அரசாங்கத்தால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் அப்படிங்கிற விஷயத்துல நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது என்ன ஆகும்? உங்களுக்கு அதீத அலைச்சல்கள், தேவையற்ற பயணங்கள், பிடிச்சாலும் பிடிக்காட்டி அந்த பயணத்தை நீங்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் நம்பிக்கை, ஆதரவு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அவங்க முழுக்க முழுக்க உங்களை நம்புவாங்க. ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்க எடுத்து செய்யற அளவுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. தலைமை தாங்கும் பண்பு, எல்லாத்துலயும் முக்கியத்துவம், முதன்மைத்துவம் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இதனால உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. ராசியில குரு பகவான் இருக்கார், அதனால மூலியமா உங்களுக்கு ப்ரொமோஷன், வருமானம், ஊதிய உயர்வு இந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்கும் ஒழிய ப்ரொமோஷன் சார்ந்த அமைப்புகளுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் கம்மி தான். ராசியில சூரியன், அப்ப ப்ரொமோஷனுக்கு ஈக்குவலான செயல்பாடுகள் உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு தலைமை அதிகாரி உங்கள்கிட்ட இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ, எப்படி எல்லாம் உங்களை முன்னேற்றணும், ஐ மீன் இப்படிதான் கொண்டு போகணுங்கிற ஒரு ரூல் அவங்க தான் பண்ணுவாங்க. அந்த ரூலை நீங்க போடுவீங்க. தலைமை அதிகாரியே நீங்க சொல்றதை கேட்பாங்க. உங்க கூட இருக்கவங்களும் உங்க கண்ட்ரோலுக்கு வருவாங்க இந்த ஒரு மாசத்துக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையிடையே இந்த நேரத்துல சிறிது பாதிப்புகள் உண்டாகும். ஏன்? சூரியன் நான் சொல்றதை நீங்க நீங்களும் சொல்வீங்க, அவங்களும் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. யாரு டாமினண்டா இருக்காங்க, யாரு ரொம்ப அதிகாரமா ஆக்கப்பூர்வமா கொண்டு வராங்க அப்படின்னு பண்ணுவாங்க. அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்க ராசியாதிபதி ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு முன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராசியாதிபதி சஞ்சரிப்பார். அப்படிங்கும்போது என்ன, பேச்சு திறன், நல்ல மக்களை கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை எல்லாமே உங்களுக்கு வரும். எல்லாமே உங்க பேச்சை கேட்டு உங்க கீழே கண்ட்ரோல் ஆகி வருவாங்க. அந்த அளவுக்கு நீங்க திறம்பட இருப்பீங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு, நீங்களே அந்த லவ் மேரேஜ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பு இந்த நேரத்துல வலுவா இருக்கு. இயற்கை நேச்சுரலா இருக்கும்ல, அப்பா அம்மா பார்த்து கல்யாணம், அது இந்த நேரத்துல நடக்குமாங்கிறது கொஞ்சம் வாய்ப்பு குறைதான். ஆனா நீங்களே தேடி போற அமைப்புங்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அதே மாதிரி ஆணி 21க்கு பின் 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறனால வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுற இளைஞர்கள், இளைஞிகள் யாரா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு அதாவது ஊரை விட்டு வெளியில போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு அற்புதமான வாய்ப்பு. 21ஆம் தேதிக்கு பின் வேலையெல்லாம் நல்ல முறையில கிடைக்கும். ஐடி செக்டார்ல வேலை பார்க்கறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் மிதுன ராசியினருக்கு. ஏன்னா ராசிக்கு 12ல சுக்கிரன் ஆட்சி பலம். ஊரை விட்டு வெளியில போய் வேலை பார்க்கறவங்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு வந்து ஒரு டெக்னிக்கலா ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு வேர்டு யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆன்சைட்டுக்கு யூஸ் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ராசிக்கு 12ல சுக்கிரன் இருக்கிறனால ஆன்சைட்ல உங்களுக்கு வேலை கிடைக்கும், ஐடி துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுல வெளி மாநிலங்கள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல சௌரியம் உண்டாகும். அதாவது முதலாளிகளே உங்களுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணுவாங்க. இந்த நேரத்துல ஒரு நல்ல முதலாளி உங்களுக்கு நல்ல முதலாளி கிடைப்பாங்கிறதோட முதலாளியே நல்லவங்களா இருப்பாங்க, உங்களுக்கு சௌக்கியத்தை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள் முதலாளிகள். உங்களுக்கு ஒரு சந்தோஷத்துக்கு, அதாவது நமக்காண்டி உழைச்சு கொடுக்குறேன், அவனுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல ஆறாம் அதிபதினு சொல்லப்படுற செவ்வாய் பகவான் கேதுவோட இணைகிறார். சோ இந்த நேரத்துல பெண்களால், எது பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களால், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களால் கணவன் மனைவியரிடையே ஒற்றுமை குறைவு, எதிர்பாலினத்தினால் பாதிப்பு. அதே மாதிரி நம்பிக்கைக்குரியவர்கள் இந்த நேரத்துல ஏமாற்றம் செய்வது. நம்பிக்கைக்குரியவர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். இது ஒரு ஜென்ரலா சொல்றேன். யாரையும் நம்பினாவே இந்த நேரத்துல நீங்க மாட்டிக்குவீங்க. யாரையும் நம்ப, சூரியன் ராசியில வர்றவங்க மட்டும் மட்டும் எப்பவுமே ராசியில சூரியன் வருதா யாரையும் நம்ப கூடாது அப்படிங்கறதுல இது பண்ணணும். ஃபேமிலியை விட்டு வெளியில வரணும். நீங்க இந்த நேரத்துல ஃபேமிலியை விட்டு வெளியில வந்து வேலை பார்க்கணும். ஃபேமிலியை விட்டு வெளியில வந்து ஒரு அமைப்பு கொண்டு வர்றது இது யதார்த்தம். இப்படி வரும்போதுல கணவன் மனைவி இருக்கக்கூடிய உள்ள பிரச்சனைகள் குறையும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதான் ராசிக்கு 12ல இருக்கிற சுக்கிரனாலையும் ராசியில வர சூரியனாலையும் 3ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு எதுவாலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் எல்லாருக்கும் கிடைக்கும்னா எந்த மாதிரி இருக்கும்னா ஃபேமிலியை விட்டு வெளியில போய் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும், அற்புதமான யோகமா இருக்கும், எல்லா வரையிலையும் சூப்பரா இருக்கும்னே சொல்லலாம். இல்ல ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தா நல்லா இருக்கும். பட் ஆனா அவங்க எல்லாரோடையும் சண்டை போட்டுக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகளாலே நிறைய, ஏன்னா ராசிக்கு 2ல புதன், சாமர்த்தியமா பேசுவதா நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க. சோ அந்த ஒரு விஷயம் மட்டும் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அற்புதமான ஏற்றங்கள் அமையும். அதே மாதிரி நல்ல முறையில இது பண்ணும். குழந்தைகள் விளையாட்டுக்கு போகும்போதுல கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லுங்க. குழந்தைகள் விளையாட்டுக்கு செலவு பண்றது தப்பு இல்லை. குழந்தைகள் விளையாட்டுக்கு செலவு பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பாதிப்பு வராது, எதுவும் வராது உங்களுக்கு. ஆனா குழந்தைகள் விளையாடும் போதுல மருத்துவ செலவு மாதிரி ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க, கீழே விழுவாங்க, காலில் அடிபடும்.
கபடி விளையாடுறேன்னு சொல்லிட்டு கை காலை ஏதாவது பண்ணிக்கிறது, எந்த விளையாட்டு பண்றேன் அந்த விளையாட்டு பண்றேன். சோ விளையாட்டுத்துறையில இருக்கும் குழந்தைகளாக உங்கள் குழந்தைகள் விளையாட்டுத்துறையில இருப்பவர்களாக இருந்தா கொஞ்சம் இந்த நேரத்துல உடல் நலத்தை பாதுகாத்துக்குங்க. ஏன்னா செவ்வாய் கேதுவோட இணைவு 11ஆம் இடத்துல, அதாவது வந்து 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல, துலாத்துக்குன்னு கணக்கு பண்ணா உங்களுக்கு 5ஆம் இடம், 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இந்த மாதிரி சேரும் போதுல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, அதாவது விளையாட்டுத்துறை சார்ந்த அமைப்பால் மருத்துவ செலவு அப்படிங்கிறது வரும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னும் சொல்லப்போனா தையல் போடுற அளவு கூட காயங்கள் ஏற்படலாம். நீங்களுமே விளையாட்டு சம்பந்த துறையில இருப்பன முதல்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புகள்ல இந்த நேரத்துல யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். ஜாமீன் போட்டீங்கன்னா உங்களை உட்கார வச்சுட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கே ஆபரேஷன் சார்ந்த அமைப்பு இல்ல தேவையற்ற அடிபடுறது, தையல் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க இந்த நேரத்துல. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகளா இந்த நான் சொன்னேன்ல ஆரம்பத்துல, நீங்களே சுய முடிவெடுத்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு, அது உங்களுக்கு தான். காதல் திருமணம் கைகூடுறவங்க நீங்க தான். காதல்ல பல பிரச்சனைகளை பார்த்து சண்டையை போட்டு வீடு பெற்றவங்களுக்கு தெரியாம இந்த நேரத்துல கல்யாணம் பண்றவங்க நீங்க தான். அது சக்சஸாவே முடியறதுக்கு ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணா சக்சஸாவே முடியும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை சார்ந்த அமைப்பு அற்புதமான யோகத்தையும் கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களால் இருந்த வில்லங்கங்கள் பாதிப்புகள் இத்தனை நாள் இருந்திருக்கலாம். அந்த பாதிப்புகள்லாம் குறைஞ்சு நல்ல முறையில உங்களுக்கே பூர்வீக சொத்துக்களை வர மாதிரி எல்லாரும் சமரசம் பேசி கூடவோ குறைச்சோ, அதாவது உங்களுக்கு கம்மியா தான் வரும். ஆனா நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிற தன்மைக்கு இந்த நேரத்துல மாறுவீங்க. ஏன்னா ராசியில குரு இருக்கார்ல, அந்த மதிப்பு மரியாதைக்கு ஏத்தாப்புல நீங்க பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துருவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல மேலதிகாரிகளை தான் பயத்துக் கொள்ள வேண்டாம். தேவையில்லாத சண்டையெல்லாம் போட வேண்டாம். அவங்க உங்கள்கிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து பார்க்க வேண்டியது உங்க கடமை. நீங்க தேவையில்லாம பண்ணிட்டு எதுவும் வம்பு வாக்குவாதத்தெல்லாம் இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி தந்தையார் இந்த நேரத்துல உங்கள்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவாரு, சண்டை போடுவாரு. அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறதை கத்துக்கங்க. சரிங்களா? தொழில் சார்ந்த துறைகள்ல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதுல ஒரு மாற்றம் இல்லை, நல்ல முறையில வேலை கிடைக்கும். அதுவும் குறிப்பா IT sector சார்ந்த துறை, நகைக்கடை, ஜுவல்ஸ், அந்த மனுஷனை அழகுபடுத்துற துறையில வேலை கிடைக்கும். மனிதனை அழகுபடுத்தும் துறைகள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமான வேலை கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திர அதிபதிக்கு எதிரி யாரு? சூரியன். அவர் ராசியில வரார். அதை மட்டும் நீங்க பார்க்கணும். சோ இந்த நேரத்துல என்ன ஆகும்? ராசிக்கு மூணாம் அதிபதி ராசியில வராரு, அது உங்க நட்சத்திர அதிபதிக்கு எதிரி. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடையே பிரிவினை, வாக்குவாதம், சண்டை, அவங்களோட தேவையில்லாம சண்டை போடுவீங்க. இல்ல அவங்க அவங்கள்ட்ட தேவையில்லாம சண்டை போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. இதனால ஏதாவது ஒரு தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வீட்டுக்குள்ள நடக்கும். கடன் சார்ந்த அமைப்புகள், இல்லாட்டி அவங்களோட கடனுக்கு நீங்க ஜாமீன் போடாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், அவங்களோட கடனுக்கு நீங்க ஜாமீன் போடுற மாதிரி வந்துடும். இல்ல உங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து அவங்க மாட்டிக்குவாங்க. சோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இந்த நேரத்துல வாக்குவாதமோ சண்டையோ பிரச்சனையோ வர்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி மொபைல் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல உடையும். மொபைல் காணா போறது, மொபைல் உடஞ்சு போறது, புதுசா மொபைல் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல நீங்க பண்ணுவீங்க. ஏன்னா ராசிக்கு மூணாம் அதிபதி ராசியில வரும்போது புதிய அந்த மூணாம் பாவம் சார்ந்த அமைப்புல புதிய ஒரு அனுபவத்தை தரணும், ஏத்துக்கணும் அப்படிங்கிற கணக்கு, புதிய பதிவேடுகள் அமைப்பு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் எப்படிங்கிறத பாத்துக்கோங்க. மற்றபடி எந்த குறையும் ராசிக்கு 12ல வர சுக்கிரனால உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் தான் தன்மை வழியா குறைவுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. குழந்தைகளால் மருத்துவ செலவு இல்ல வேற ஏதோ ஒரு ரூபத்துல மருத்துவ செலவு நடக்கும், அதுலலாம் மாற்றம் இல்லை. ஆனா நல்ல முறையில அனுசரணையான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனைவிக்கோ இல்ல உங்களுக்கோ மருத்துவ செலவு இல்ல குழந்தைகளுக்கோ ஏதோ ஒரு ரூபத்துல கணவன் மனைவி குழந்தை இந்த மூணு வேற விஷயத்துலதான் மருத்துவ செலவு சார்ந்த அமைப்பு வழியே மற்றபடி வேற யாராலையும் மருத்துவ செலவு வராது. தந்தையின் உடல்நிலை சிறிது பாதிக்கும், இல்லாட்டி தந்தைக்கு ஏதாவது தேவையற்ற விபத்துக்கள் சார்ந்த அமைப்புகள் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு சகல வகையான அனுகூல பலன்களும் கிடைக்கும். தந்தையின் பொறுப்புகளை நீங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய தன்மைகள்லாம் வரும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். அதனால எல்லா வகையிலுமே சாட்டிஸ்ஃபைடான வாழ்க்கை தான் கிடைக்கும் ஒழிய பாதிப்பு இருக்காது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மொபைல் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பெரும் பணம் சார்ந்த அமைப்பு. ராசியிலே குரு இருக்கார், புதனோட இணைகிறார், சூரியனோட இணைகிறார். பெரும் பணம் சார்ந்த அமைப்புல தந்தை வழி வர்க்கத்துல யாருக்கும் எதுவும் குடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களா இருந்தா கொடுக்க வேண்டாம். சோ அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா பாதிப்புகள், பெரும் பணம் சார்ந்த அமைப்புகள்ல கொடுக்கும் போதுல பாதிப்புகள் இருக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளால் கடன் வாங்குற அமைப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல வரும். சுப நிகழ்ச்சிகளுக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லை, அதாவது உங்கள்கிட்ட பணம் இருக்கும், அதை யார்ட்டையாவது கொடுத்துருப்பீங்க. இந்த நேரத்துல சுப நிகழ்ச்சி உங்க வீட்டுல பண்ணணும்னு நினைப்பீங்க, அந்த பணத்தை உங்களுக்கு தேவைப்படாத மாதிரி பண்ணிடுவாங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு கடன் வாங்குற அமைப்பு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற இடத்துல பிரச்சனை பண்ணிக்கிற அமைப்பு, தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுற சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற இடத்துல இதெல்லாம் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி சினிமா பார்க்க போறோமா, சினிமாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, வேற எதையும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. வேற ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அங்கக்குள்ள நீங்க தான் தேவையில்லாத மனவேதனைக்கு உள்ளாக்கப்படுவீங்க. சரிங்களா? உங்க சௌரியத்துக்கு என்னவோ அதை மட்டும் தேடி போகணுமே ஒழிய உங்க சௌரியத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் அங்க நடக்கிற தவறுகள்லாம் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி பண்றது உங்க வேலை இல்லை. நீங்க போலீஸ்காரரா இருந்தா அதெல்லாம் கேட்கலாம், நீங்க போலீஸா? இல்ல இல்ல, உங்க சௌரியம் என்னவோ அதை மட்டும்தான் யோசிக்கணுமே ஒழிய அதை தாண்டி ஒரு விஷயங்களுக்குள்ள நீங்க போனீங்கன்னா அது தேவையில்லாத மனவேதனைகளை தரும். வீண் ஆடம்பர செலவுகள் பண்ணுவதை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி நம்மள்ட்ட கையில காசு இருக்குங்கிறதுக்காண்டி எந்த வேலையும் பண்ணிடாதீங்க. குறிப்பா ஐடி செக்டார்ல இருக்கிறவங்க வேலை இருக்கும், இந்த நேரத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் வரும். அதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்கிறதும் உங்களோட ஆட்சி பலத்துல இருக்கும் போதுல உங்க ராசிக்கு எதிர் கிரகத்தோட தன்மையில நீங்க வேலைக்கு போகும்போதுல, அதாவது சுக்கிரன் தான் ஐடி செக்டார்லாம், அழகு சாதனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் தான். அது உங்க நட்சத்திர அதிபதிக்கு எதிரி. அவர் வந்து ஆட்சி பலத்துல வரும்போதுல கொஞ்சம் வேலையில இடமாற்றம், பணிமாற்றம், இல்லாட்டி கூட வேலை பார்க்குற கொலீக்ஸோட பிரச்சனை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். சரிங்களா? அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.